mayiltv நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தூத்துக்குடியில மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. இந்த எதுக்காண்டி அப்படின்னா, ஸ்டெர்லைட் ஆலை அப்படின்னு இங்க ஒரு மிகப்பெரிய ஆலை தூத்துக்குடியில இருக்கு. இது காப்பர் பிளேட் தயாரிக்கும் தொழிற்சாலையா இருக்கு. இந்த தொழிற்சாலை வந்து பல அரசியல்வாதிகளுக்கும் சின்ன சின்ன அமைப்புகள் நடத்துவதற்கும் வந்து ஒரு மிகப்பெரிய முதலாளியாகவும் இருக்கு. இந்த இந்த ஆலையால வந்து பொதுமக்கள் மிகு- மிகுந்த பாதிப்படைகிறாங்க. இதுல இருந்து வர்ற அஹ், புகையால, நச்சு புகையால வந்து மக்களுக்கு கேடு விளைவிக்கு. இதனால நிலத்தடி நீர் வந்து பாதிப்படையுது அப்படின்னு சொல்லி அஹ், தூத்துக்குடியை சுற்றி இருக்கிற பல்வேறு கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. இந்த ஆர்ப்பாட்டம் வந்து திடீர்னு வந்து மிகப்பெரிய கலவரமாகி தூத்துக்குடியே கொந்தளிச்சது. இதில் பல்வேறு மக்கள் வந்து காவல்துறையால் சுட்டு வீழ்த்தப்பட்டாங்க. இதில் ஒரு இளம்பெண்ணும் சுட்டு வீழ்த்தப்பட்டார். இப்படி நடைபெற்ற இந்த கொடூர கொடூரமான இந்த கலவரம் வந்து அஹ், தூத்துக்குடியவே மிகவும் கொந்தளிப்பு அடைய செஞ்சது மக்கள் மத்தியில். அப்படி நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்காக உயிர் நீத்த பல உயிர்களை வந்து போராளிகளாக அவர்கள் வந்து வருடந்தோறும் வழிபட்டு வராங்க. அதாவது நாசக்கார ஸ்டெர்லைட் அப்படின்னு சொல்லி ஆண்டுதோறும் இந்த இந்த நிகழ்ச்சியை வந்து அஹ், இந்த போராட்டத்திற்காக உயிர் நீத்தவர்களுக்கு வந்து நினைவு அஞ்சலி செலுத்தி வரப்பட்ட அந்த சூழ்நிலையில நேற்று நேற்று வந்து மாவட்ட ஆட்சியர் இந்த வீடியோ பதிவு பண்ற டேட்டு வந்து இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த ச சம்பவம் வந்து நேற்று நடந்ததுக்கு, அதாவது இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து அதே போல ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மிகப்பெரிய மக்கள் வந்து கூடிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, மீண்டும் இந்த ஸ்டெர்லைட் ஆலையை துறக்க வேண்டும் அப்படின்னு மக்களை வந்து ஒன்று திரட்டி இந்த இதுக்காண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்டெர்லைட் ஆதரவாளர்கள் அப்படின்னு ஒன்று திரட்டி மீண்டும் ஸ்டெர்லைட்டை திறக்க வேண்டும் அப்படின்னு மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து வராங்க. ஒரு பக்கம் எதிர்ப்பாளர், ஒரு பக்கம் ஆதரவாளர் அப்படின்னு இரண்டு பிரிவுகளா தூத்துக்குடி மக்களே இரண்டு பிரிவுகளா இருக்காங்க. ஜாதியாலும் மதத்தாலும் அரசியல்வாதி இவங்களை பிரிச்சாங்க. நல்ல ஊர் தூத்துக்குடி, பெயர் பெற்ற பேரும் புகழும் பெற்ற இந்த தூத்துக்குடியில வந்து மக்கள் வந்து சிந்தித்து செயல்படாத வரைக்கும் நாடு நல்லா இருக்காது, நாசமாக தான் போகும். நன்றி, வணக்கம்.